ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பார்த்திங்கன்னா நல்லா பேசிகிட்டே இருந்த உறவு பேசாமல் போகும்போது பின்னால் போய் என்ன பண்ணுவோன்னா பேசுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுற வழக்கம் ஒரு சில பேர்கிட்ட இருக்குது. அப்படி பின்னால் போய் தேடி போய் பேசுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சாதீங்கங்க. அவங்கள உங்களை தேடி வர வைங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ ஒரு மரம் இருக்குதுன்னு வைங்களேன். அந்த மரத்துலேருந்து அந்த இலை வந்து காஞ்சி கீழே விழும்போது அந்த மரம் கண்டுக்கவே செய்யாது. அப்போ ஒரு உறவு உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்த உறவு திடீர்னு பேசாமல் போச்சுன்னா நீங்கள் வலிய வலிய போய் தேடி போய் நின்னீங்கன்னா அங்கே உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடையாது. ஒரு மரம் கூடவே இருந்த அந்த இலை பிரிஞ்சு போகும்போது அது அது பாட்டுக்கு இருக்குது அமைதியாக. அதே மாதிரி நீங்களும் உங்களை விட்டு ஒருத்தங்க பிரிஞ்சு போகிறாங்கன்னா அவங்கள நீங்கள் தான் தேடி போகக்கூடாது, அவங்க உங்களை தேடி வர வைக்கணும். அதில் தான் உங்கள் சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வரும். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, வாழ்க்கையில் யாராவது ஒரு பர்சனை நீங்கள் ரொம்ப காயப்படுத்தி, ரொம்ப அவாய்ட் பண்ணி, ரொம்ப நோகடித்து பார்த்துருப்பீங்க தெரியுமா? அந்த அன்பு நிறைஞ்சவங்க உங்கள் அன்புக்காக காத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அவாய்ட் பண்ணினாலும் உங்களை விட்டுட்டு போக மாட்டாங்க. எவ்வளோதான் மனசை காயப்படுத்தினாலும் அவங்க உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. உங்கள் அன்பு மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிப்பாங்க. இப்படிப்பட்டவங்க தாங்க உங்களை உண்மையாக நேசிச்சிருக்காங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இப்படி உங்களை தேடி போய் அலைய வச்சு உங்ககிட்ட பேசாமல் உங்களை காயப்படுத்துகிற உறவு, அதை விட நீங்கள் காயப்படுத்தியும் அதை பெரிய பொருட்டாக எடுக்காமல் உங்கள் அன்புக்காக காத்துட்ருக்காங்க பாருங்கள், அவங்க தாங்க உங்கள் மீது உண்மையாக அன்பாக வச்சுருப்பாங்க. உறவில் ரெண்டு வகையான உறவு உண்டு அப்படின்னு சொல்லுவேங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஒரு உறவு அன்பை தரும், இன்னொரு உறவு அனுபவத்தை தருங்க. அன்பை தரதை மனசில் வச்சுக்கணும், ஆனால் அனுபவத்தை தரதை நினைவில் மட்டும் வச்சா போதும். சிலவங்க பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் அடுத்தவங்களை பார்த்து அவங்க கூட தன்னை கம்பேர் பண்ணி பார்த்துட்டே இருப்பாங்க. இப்படி ஒரு நாளும் அடுத்தவங்க கூட உங்களை கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் தான் ராஜா. அடுத்தவங்க கிட்ட நீங்கள் கம்பேர் பண்ணும்போது அங்கே உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வரும். அதனால் உங்களுக்கு நீங்கள் தான் ராஜா, அதை புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன் வாழ்க்கையில் ரொம்ப அமைதியாக, அதாவது ஹாப்பியாக இருக்கணும்னா முதல்ல அவங்களுக்கு தேவை அமைதிங்க. ரெண்டாவது பொறுமை, மூணாவது தன்னம்பிக்கை, நாலாவது பார்த்திங்கன்னா மன நிறைவு. அதே போல் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம், உடம்பு ஆரோக்கியம்.
நிறைய அனுபவங்கள் இவ்வளோ இருந்தாலே ஒரு மனுஷன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அமைதியும், ஒரு பொறுமையும், ஒரு நல்ல தன்னம்பிக்கையும், ஒரு விடாமுயற்சியும், அதே போல் எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மன நிறைவும், போதுங்கிற ஒரு மன நிறைவு, அதே போல் உடம்பு வந்து ஆரோக்கியம், இதெல்லாம் இருந்துன்னா, நல்ல அனுபவமும் இருந்துன்னா வாழ்க்கையில் சந்தோஷம் தன்னாலே வருங்க. ரொம்ப அன்பாக இருப்பாங்க, ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஆனால் ஒரே ஒரு வார்த்தையில் சில உறவுகள் வந்து முறிஞ்சு போயிடுங்க. அப்படி ஒரே வார்த்தையில் அந்த உறவுகள் முறிஞ்ச பிறகு அந்த உறவுகள்கிட்ட போய் 1000 முறை நீங்கள் ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் அந்த உறவு பழையது மாதிரி அன்பாக இருக்குமானா இருக்காதுங்க. அதனால் பேசக்கூடிய வார்த்தைக்கு உயிர் உண்டு. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு கல்லை தூக்கி வீசி அதில் காயம்பட்ட வர அது கொஞ்ச நாளையில் என்ன பண்ணிடும்னா ஆறி போகும். ஆனால் வாயின் வார்த்தைகள்லேருந்து சில சொற்கள் வந்து விழுந்துட்டுன்னு வைங்களேன், அடுத்தவங்க மனசை காயப்படுத்திட்டுனா அது எவ்வளோ வருஷம் ஆனாலும் அது புண் புண்ணாகவே இருக்கும். ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதனால் பேசக்கூடிய வார்த்தையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சிலவங்க நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக வாழ்ந்துருப்பீங்க, சந்தோஷமாக இருந்துகிட்ருப்பீங்க. திடீர்னு ஒரு உறவு வரும், ரொம்ப அன்பை காணிக்கும், நிறைய நினைவுகளை தரும், அது பாட்டு கடந்து போகும். இப்படிப்பட்ட உறவுகளை நினச்சி ஒரு நாள் அழவே கூடாது. அவங்க முன்ன என்ன பண்ணணும்னா கெத்தாக வாழ்ந்து காணிங்க. இதுதாங்க அவங்களுக்கு கொடுக்குற சரியான பதிலடியாக இருக்கும். அதுக்கு இல்லாமல் சிலவங்க பார்த்தீங்கன்னா அந்த நினைவுகளை நினச்சி நினச்சி அழுது அழுது இருப்பாங்க. அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவங்க அவங்க லைஃப்பை சூப்பராக நடத்திட்டு தான் இருப்பாங்க. ஒரு சூரியன் திடீர்னு உதிக்கும் போது மனிதனான எல்லாரும் என்ன பண்ணுவோன்னா அதை பார்த்து ரசிப்போம். அதே சூரியன் உச்சியில் வந்து பயங்கர வெயிலை தரும்போது அந்த வெயிலின் கொடுமை தாங்க முடியாமல் திட்டி தீர்ப்பாங்க. அதே போல தான் மனித வளர்ச்சி. மனுஷன் கீழே இருந்து மெதுவாக வரும்போது எல்லாரும் பாராட்டுவாங்க. ஆனால் புகழுக்கு உச்சியிலையோ இல்லைன்னா பணத்தின் உச்சியில் போய் நிற்கும்போது அவங்க கண்ணுக்கு தெரியாமல் அவங்க புறமுதுகில் 1000 பேர் ஒரு மாதிரி பேசுவாங்க. இதுதான் மனிதன். இந்த உலகத்தில் நம்மளை யாரெல்லாம் கண்டுக்காமல் இருக்கிறாங்களோ அவங்கள ஒரு நாள் நீங்கள் கண்டுக்காதீங்க. இப்போல் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது நமக்காக கலங்காத கண்களை ஒரு நாளும் நம்ம தேடக்கூடாது. நம்மளுக்கு நல்ல நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கேட்காதவங்க கிட்ட நம்ம எதுவுமே ஷேர் பண்ணக்கூடாது. நமக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது நம்ம கஷ்டம் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட சொல்லுவோம். ஆனால் அதுங்க எதுவுமே காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்க கிட்ட நம்ம பிரச்சனைகளையோ கஷ்டத்தையோ நம்ம சொல்லக்கூடாது. அதே போல் நம்ம ஒருத்தங்க கிட்ட என்றைக்காவது ஒரு நாள் ஹெல்ப் கேட்போம். அப்படி அவங்க கேட்கும்போது அவங்க நம்மகிட்ட ஹெல்ப்பு செய்யலைன்னா அவங்ககிட்ட போய் திருப்பியும் அகெயின் ஏதாவது உதவி பண்ணுங்கிறத மட்டும் கேட்கவே கேட்காதீங்க.
தேவையில்லாமல் ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பில் போய் இன்வால்வ் ஆகாதீங்க. அப்படி இன்வால்வ் ஆனால் கண்டிப்பாக அழ வரும். ஒருவேளை நீங்கள் இன்வால்வ் ஆனீங்கன்னா அழக்கூடாது. இதெல்லாம் பண்ணாமல் மனிதன் இருப்பாங்கன்னா மனிதனுடைய மனசு எப்போவுமே ஹாப்பியாக இருக்கும். ஆனால் இப்படிலாம் மனுஷன் இருக்கிறதில்ல. அதனால தான் ஏதாவது ஒரு போலியான அன்பை பார்த்து நம்பி ஏமாந்து கண்ணீர் வடிக்கிறாங்க. அதே போல் நம்பிக்கை துரோகம் எதுக்காக வலிக்குது அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்களா? நம்பிக்கை துரோகம் பண்ணுறவங்க நம்ம எதிர்காலியாக இருக்காதுங்க. நம்ம கூடவே எப்போவுமே ஓட்டிகிட்டு இருக்கிறவங்க தான் நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. அதனால தான் நம்மளை அறியாமே ரொம்ப கவலைக்குள்ளாக நம்ம வாரோம். உண்மையான எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லி எதை சொல்லலான்னா, பணமோ பதவியோ கிடையாதுங்க. பாசத்தோட ஒரு பார்வை, அக்கறையோட ரெண்டு வார்த்தை, இவ்வளோ பேசினாலே உண்மையாக உங்களை அன்பாக வச்சுருக்கவங்களுக்கு அதுவே போதுங்க. பிடிச்சவங்களுக்கும் புரிஞ்சவங்களுக்கும் ரெண்டு வித்தியாசம், அதுவும் சின்ன அளவு வித்தியாசம். பிடிச்சவங்க என்ன நினைப்பாங்கன்னா நம்ம கூட எப்போவுமே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் புரிஞ்சவங்க எங்கே இருந்தாலும் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. இன்றைக்கி உங்ககிட்ட பேசாமல் ஒரு உறவு போயிருக்குன்னா அந்த உறவை நீங்கள் தேடி மட்டும் போகாதீங்க. நீங்கள் ஒருவேளை அந்த உறவை தேடி போனீங்கன்னா அந்த உறவு உங்களை மதிக்கவே மதிக்காது. அங்கே உங்கள் சுயநலங்கள் வந்து கெட்டு போயிருங்க. நம்ம தன்மானம் இழந்து போயிடும் அப்படின்னே நான் சொல்லுவேன். அதே போல தான் எதுக்காக பேசாமல் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்றுலே ஏதோ ஒரு தேவைக்காக உங்ககிட்ட வந்திருப்பாங்க. அந்த தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்திருப்பீங்க. இல்லைன்னா அந்த தேவை உங்களால் செய்ய முடியாத சிச்சுவேஷனில் நீங்கள் இருக்கலாம். அதனால் நான் தேவைகளை சந்திச்சுக்கிட மாட்டேன், செய்துக்கிட மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம். அதனால் அவங்களுக்கு அந்த தேவை நிறைவேறாது, இனி இவங்க கூட இருந்தால் அந்த தேவைகள் நிறைவேறாது அப்படின்னு சொல்லி பேசாமல் போகலாம். இல்லைன்னா அந்த தேவைகளை யூஸ் பண்ணிக்கிட்டு இனி இவங்க கூட இருந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டும் போயிருக்கலாம். அதே போல் ஒன்றுலே ரெண்டுமே அவங்க சைடில் கஷ்டம்னு இல்லைங்க. இன்னொன்று என்னென்னா, நீங்களும் ஒரு வேளை மனசளவில் காயப்படுத்தியிருக்கலாம். ஏதாவது ஒரு வார்த்தைகளை பேசி அவங்க மனசை ரணமாக்கி அதுக்கு பிறகு அவங்க எப்போ போதும், நம்ம இவ்வளோ நாள் பேசி பழகுனதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, நம்மளை புரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி மனசு ஒடிஞ்சு உங்களை விட்டுட்டு பேசாமல் போயிருக்கலாம். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் நல்லா கெத்தாக பண வசதியோடு முந்தி இருந்திருப்பீங்க. இப்போ கொஞ்சம் சரிஞ்ச நிலைமையில பண வசதியில் கம்மியாக இருந்திருப்பீங்க. அதனால் உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டும் போயிருக்கலாம். ஒருத்தங்களை நம்பி நீங்கள் வெறுப்புக்குள்ளே, அதாவது ஹேட் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த 3 விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் நம்பி ஏமாற மாட்டீங்க. மொதல் விஷயம், ஒரு சின்ன ப்ராமிஸ் செய்தாலும் அதை கரெக்டாக அவங்க நடத்தணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. அப்படி இல்லாமல் இருக்காங்கன்னா அவங்க உங்களை ஏமாற்றிட்டுருக்காங்கன்னு அர்த்தம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, அதே போல் அந்த பர்சன் கூட நீங்கள் இருக்கும்போது ஒரு வித பய உணர்வு, ஒரு வித பாதுகாப்பு இல்லாததை நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் மூவ் ஆன் பண்ணிடலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்ககிட்ட சொல்ல தேவையில்லைங்க. உங்கள் சிரிப்புக்கு பின்னால் எவ்வளோ வலி இருக்குன்னு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அதே போல் நீங்கள் ரொம்ப சோகமாக இருந்தாலும் அவங்களுக்கு நீங்கள் சொல்லாமே தெரியும். இந்த மூணு ஒருத்தங்க கிட்ட இருந்துன்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட நீங்கள் ஏமாற மாட்டீங்க. அதே விதம் அவங்க சொல்கிறத கரெக்டாக செய்துட்டு இருந்தால் அவங்க வந்து உங்களுக்கு உண்மையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதே போல் ஒருத்தவங்க உங்ககிட்ட பேசாமல் இப்போ உங்களை விட்டுட்டு போனாங்கன்னா தேடி போகாதீங்க. அவங்கள தேடி வர வைக்கணுன்னா என்ன பண்ணணுன்னா அவங்க முன்னே நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். நல்லா செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட நல்லா ட்ரை பண்ணி விடாமுயற்சியோட அவங்கள விட வாழ்க்கை தரத்தில் முன்னேறி காணிங்க. நீங்கள் தேடி போகும்போது அவங்க தன்மானம் இழந்துரும். அதனால் தேடுறதை முதல்ல நிறுத்திக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்துங்க. வாழ்க்கையில் முன்னேறி காணிங்க. தேடி போண்டாங்க அவங்களே உங்களை தேடி வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.